ஒருவேளை அவங்க கணக்கு வழக்கில் ஏதாவது பிரச்சனைன்னு தெரில. தொண்ணூத்தொம்பது சதமானம் நிறைவேற்றணும்னு சொன்னால் மீதி ஒரு சதவீதத்தில் தான் இந்த மொத்த கோரிக்கை வருதான்றது எனக்கு தெரியல. அதிமுக பிஜேபியை தோற் கூட்டணியை தோற்கடிக்கிற வலிமை இப்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழக அணிக்குத்தான் இருக்கிறது.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.
ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் சார்பில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்திப்பதென்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முடிவு செய்திருக்கிறது. பிஜேபி அதிமுக கூட்டணி கூட்டணியை தோற்கடிப்பது என்று நாங்கள் எடுத்திருக்கிற தீர்மானம் எவ்வளவு முக்கியமானதோ அதே அளவுக்கு சிபிஎம் கூடுதல் தொகுதியில் போட்டியிடுவது என்பது முக்கியமானது.
சார், ஆளும் அரசு இன்னும் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றல அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரே ஒரு கோரிக்கை தவிர தொண்ணூத்தி எட்டு புள்ளி அஞ்சு சதவீத கோரிக்கையை வந்து நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
எந்த கோரிக்கை நிறைவேற்றல?
பென்ஷன் புதிய ஓய்வூதிய திட்டத்தை தவிர மற்ற எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ நான் சொன்ன மின்சார அளவீடு உங்கள் வீட்லையெல்லாம் மாதம் மாதம் தான் எடுக்கிறாங்களா?
இல்ல, அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை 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 சார், நீங்களே கேட்டிருக்கலாமே அதை.
அவங்க சொல்றாங்க தொண்ணூத்தி எட்டு புள்ளி அஞ்சு சதவீத கோரிக்கை நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
மாதம் மாதம் மின் அளவீடு என்பது உங்கள் வீட்டில் எடுக்கப்படுதா? அப்படின்னா அந்த கோரிக்கை நிறைவேற்றலன்னு தானே அர்த்தம்.
சார், அப்ப
குடிமனை மக்களுக்கு இப்பெல்லாம் குடிமனை பட்டா வழங்குவோம்னு அவங்க தான் சொன்னாங்க. அப்புறம் அனகாபுத்தூரில் வெளியேற்ற நடவடிக்கை எடுக்குது. ஆகவே அவங்க சொல்கிற அவங்க ஒருவேளை அவங்க கணக்கு வழக்கில் ஏதாவது பிரச்சனைன்னு தெரில. தொண்ணூத்தொம்பது சதமானம் நிறைவேற்றணும்னு சொன்னால் மீதி ஒரு சதவீதத்தில் தான் இந்த மொத்த கோரிக்கை வருதான்றது எனக்கு தெரியல. ஆனால் மிச்சம் இருக்கிற எல்லா வாக்குறுதிகளுமே மக்களிடமிருந்து கருத்துக்களை பெற்றுத்தான் அந்த தேர்தல் அறிக்கை என்பதே தயாரிக்கப்பட்டது. அதையெல்லாம் ஏற்றுத்தான் அவர்கள் அந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு வெளியிட்டார்கள். ஆகவே அதில் முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தது.
அப்ப அவர் எந்த அடிப்படையில அதை சொன்னாருன்ற ஒரு விஷயம்.
கீழடியினுடைய அகழாய்வு பணிகளை வந்து கீழடியினுடைய அகழாய்வு அறிக்கையை வந்து இன்னும் மத்திய அரசு வந்து அங்கீகரிக்கல, அறிவியல் பூர்வமா இன்னும் நிரூபிக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் நேற்று சென்னையில வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. மத்திய அரசினுடைய இந்த நோக்கம் என்னவா இருக்கும்? ஏன்னா ரெண்டு வருஷம் ஆகுது மத்திய அரசு அறிக்கை தாக்கல்.
அதாவது தொல்லியல் அறிஞர் ராமகிருஷ்ணன் அவர்கள் மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட தொல்லியல் அறிஞர். அதிலே அவர் புலமை பெற்றவர், திறமை வாய்ந்தவர். அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு தொல்லியல் அறிஞர் கொடுத்த அறிக்கையை நாங்கள் ஏற்க மாட்டோம், அதை திருத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்பதே சட்டவிரோதமானது, நியாயத்திற்கு எதிரானது. ஆகவே மத்திய அமைச்சர் அப்படி சொல்வதை ஏற்றுக்கொண்டு தொல்லியல் ஆய்வில் என்ன கண்டுபிடிக்கப்பட்டதோ அதுதானே அறிக்கையாக கொடுக்க முடியும். நாங்கள் விரும்புகிற மாதிரி, நாங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு அறிக்கையை கொடு என்று ஒரு அறிஞரை எப்படி வற்புறுத்த முடியும்? அவர் அந்த மாதிரி வாய்ப்பே இல்லை என்று அவரும் தெளிவுபடுத்தி விட்டார். ஆனால் மீண்டும் மீண்டும் மத்திய அரசாங்கம் அறிக்கையை வெளியிடுவதற்கு பதிலாக மீண்டும் அவர்கள் இதே விதமான கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது மிகவும் கண்டிக்கத்தக்கது.
சார், ரெண்டாயிரம் மக்கள் நல கூட்டணியா இருக்கட்டும், இருபத்தி ஒண்ணு தேர்தலா இருக்கட்டும், கட்சியுடைய வாக்கு வங்கி அப்படின்றது ஒரு சதவீதத்தை விட குறைவாக தான் இருக்கு. இப்ப தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. அதை அதிகரிக்க என்ன மாதிரியான நடவடிக்கைகளை நம்ம எடுத்துட்டு இருக்கோம்?
இல்லை இல்லை நாங்கள் போட்டியிட்ட இடங்களை மட்டும் வைத்துக்கொண்டு வாக்கு சதவீதம் இப்படி தான் இருக்குன்னு சொல்லக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு கன்னியாகுமரியில் நாங்கள் போட்டி இல்லை. எங்களுடைய கட்சி வலுவாகவும் நிறைய தொழிலாளி வர்க்கம் நிறைந்திருக்கிற மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். ஒரு கட்டத்தில் மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரே நேரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அந்த மாவட்டத்தில் இருந்திருக்கிறார்கள். அதே மாதிரி கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற தொழிலாளர்கள் நிறைந்திருக்கிற அந்த மாவட்டங்கள்லாம் நாங்கள் கடந்த தேர்தலில் போட்டி இல்லை. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் வாங்கின வாக்கை வச்சுக்கிட்டு அதில் வெற்றி பெற்றோமா இல்லையானதை மட்டும் வச்சுக்கிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வாக்கு வங்கியை மதிப்பிடுவதை அது சரியான மதிப்பீடாக இருக்காது.
கூட்டணி கட்சிகள் இல்லைன்னா திமுக வெற்றி பெற முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. marxist கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திமுகவை விட்டால் வேற வழி இருக்கிறதா? வேறு வேறு வாய்ப்புகள் இருக்குதா?
அதாவது பிஜேபி அதிமுக ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணியை ஏற்படுத்தி கொண்டு அந்த கூட்டணியை வலுப்படுத்துவதற்கான கடுமையான முயற்சியில் அந்த தலைவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த மதச்சார்பான அந்த கூட்டணியை தோற்கடிப்பது என்பது வரக்கூடிய தேர்தலில் மிக முக்கியமான ஒன்று. அதிமுக பிஜேபியை தோற் கூட்டணியை தோற்கடிக்கிற வலிமை இப்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழக அணிக்குத்தான் இருக்கிறது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் சார்பில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்திப்பதென்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முடிவு செய்திருக்கிறது. ஏனென்றால் அதை தோற்கடிப்பதற்கான வலிமை யாருக்கு இருக்கிறது என்பது ஒரு முக்கியமான கேள்வி. இத்தகைய சூழ்நிலையில் அதை எதிர்த்து அந்த மத மதச்சார்பற்ற மதச்சார்பு கொள்கைக்கா மதச்சார்பான அந்த அணியை தோற்கடிப்பதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய கொள்கையில் உறுதியாக இருக்கிறது. பிஜேபி அதிமுக கூட்டணியை தோற்கடிப்பது என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தீர்மானம். அதற்கேற்ப எங்களுடைய அரசியல் அணுகுமுறை இருக்கும். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூடுதலான இடங்களில் போட்டியிட வேண்டும், கூடுதலான எண்ணிக்கையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதற்கான முறையில் எங்களுடைய அணுகுமுறை இருக்கும்.
திமுக இவங்களுடைய
இப்ப நீங்கள் கூடுதல் தொகுதி கேட்பது
சார், டெல்லி
கோரிக்கை.
போல கூட்டணி கட்சியில இருக்கவங்க மத்தவங்களும் அதே கோரிக்கைகளை முன் வச்சிட்டு இருக்காங்க.
வழியில வந்து திமுக ஆட்சி முடிவுக்கு வரும்னு சொல்லிட்டு அமைச்சர் பேசுறாரு.
திருமாவளவன் அவர்களும் பண்ணியிருக்கிறாங்க.
அதனால என்ன எல்லா இல்லை இல்லை எல்லா தோழமை கட்சி எல்லா எல்லா தோழமை கட்சிகளுமே ஒவ்வொரு தேர்தலிலும் கூடுதலான இடங்களில் போட்டியிட வேண்டும் என்று தான் விரும்புவார்கள்.
இதனால வந்து கூட்டணிக்குள்ள ஏதோ குழப்பங்கள் அந்த மாதிரி.
நாங்கள் குறைச்சிக்கிறோன்னு யாராவது சொல்லுவாங்களா? எல்லாருமே அதுதான் கேட்பாங்க. அதுக்கு ஏற்ப திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியுடைய தலைமை என்கிற முறையில் அவர்களை தான் அந்த கோரிக்கைகளை பேச்சுவார்த்தையின் போது பரிசீலித்து ஒரு பொருத்தமான முடிவை அவர்கள் எடுக்க வேண்டும். அது நிச்சயமாக பொருத்தமான முடிவை எடுப்பார்கள்.
சார், அதிமுக பாஜக வந்து வலிமையா போயிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து தோற்கடிக்கிறது வந்து கட்டாயம் ஒரு ஏற்பட்டிருக்கு, சூழ்நிலை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிடுறீங்க. அப்போ நீங்க வந்து காம்ப்ரமைஸ் ஆகுறதுக்கும் தயாரா இருக்கீங்களா?
காம்ப்ரமைஸ்னா
காம்ப்ரமைஸ்னா நீங்க வந்து அதிக அளவுல சீட்டை கண்டெஸ்ட் பண்ணணும், போன தடவையோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணை கம்பேர் பண்ணும்போது இந்த தடவை அதிக அளவு பண்ணணும்னு சொல்றீங்க.
பிஜேபி அதிமுக கூட்டணி கூட்டணியை தோற்கடிப்பது என்று நாங்கள் எடுத்திருக்கிற தீர்மானம் எவ்வளவு முக்கியமானதோ அதே அளவுக்கு சிபிஎம் கூடுதல் தொகுதியில் போட்டியிடுவது என்பது முக்கியமானது.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.